ஹல்லேலூயா. ஆக்சுவலி இதுதான் என்னோட பெரிய ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ். ஆக்சுவலாக தப்பு எதுனா பேசினா மன்னிச்சிடுங்க. Praise God. Okay, இப்போ எல்லாரும் கிட்டத்தட்ட 2 தாலுக்காலேருந்து வந்து ப்ரேயர் பண்ணாங்க. கரெக்டா? என்னென்ன தாலுக்கா? கலவை, அரக்கோணம், 2 தாலுக்கா. அவங்க வந்து தாலுக்காவை பற்றி ப்ரேயர் பண்ணல, ஆனாலும் எதை பற்றி ப்ரேயர் பண்ணாங்க? தேசத்துக்காக. இந்த இந்திய தேசத்துல ஒரு மாநிலம் இருக்கு. அந்த மாநிலத்துல சார்பாக நான் வந்திருக்கிறேன். எந்த மாநிலம்? ஒடிசா. அதாவது இந்தியாலேயே ரொம்ப டெவலப்டான மாநிலம் எதுன்னு சொல்லுங்க பார்க்கலாம். தமிழ்நாடு, கேரளா, ஓகே. முக்கியமானது விட்டீங்களே, டெல்லி தலைநகரம். ஓகே, ஒரு 4-5 மாவட்டம் தான், மாநிலம் மட்டும் தான் நம்மளால சொல்ல முடியும் டெவலப்டு மாநிலம்ட்டு. மற்ற எல்லாமே ரொம்ப கீழ் மட்டம். என்னது? ரொம்ப ரொம்ப கீழ் மட்டம். அதில் நான் இருக்கிற ஒடிசா வந்து லிட்ரேச்சர் ரொம்ப கம்மியானது, அண்டு மெடிக்கல் வசதி சுத்தமாக இல்லாதது. இப்போ நான் வந்து, என் பேர் ஜான்சன், ஐயா சொன்னது பிரகாரம் நான் வந்து CCM அப்படின்ற ஒரு மிஷன் ஆர்கனைசேஷனில் மிஷினரியாக, மெடிக்கல் மிஷினரியாக நான் போயிருக்கேன். நான் மெடிக்கலாக மட்டும் போல யூத்தாகவும் போயிருக்கேன், யூத் மினிஸ்ட்ரியாகவும் நான் போயிருக்கேன். இப்போ நாங்கள் ஒடிசாவில் பண்ணுற மினிஸ்ட்ரி வந்து 2 type of ministry. One is medical and another one is study, education. எடுலைட்டுன்னு சொல்லிட்டு ஒரு ப்ரோக்ராம் பண்ணுறோம், அண்டு மெடிக்கல். இது ரெண்டுமே பயங்கரமாக டெவலப் ஆன ஒரு இடம் நம்ம தமிழ்நாடு. தடுக்குனா ஸ்கூலு, தடுக்குனா நீங்களாம் யாரு சொல்லுங்க பார்க்கலாம். ரொம்ப பாக்கியசாலி, கொஞ்சம் பாக்கியசாலிகள் இல்லை, ரொம்ப பாக்கியசாலிகள். ஏன்னா அநேக மிஷினரிமார்கள் எங்க வந்தாங்க? நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்தாங்க. அண்ட் கேரளா. ஏன் ரொம்ப எடுத்தோடனே எல்லாரும் சொன்னீங்க கேரளா? ஏன்? தோமா வந்தாரு முதல் first missionary, is the first missionary of India. ஓகேங்களா? இப்போ இந்த மிஷினரிஸ்லாம் வரலன்னா நம்ம தமிழ்நாடு போயிருக்குமா மேல? இப்போ நமக்கு இங்க ஒரு திடீர்னு இப்போ ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, எங்க போவோம்? ஹாஸ்பிட்டல் எவ்வளவு தொலைவு இருக்குது நமக்கு? பக்கத்துல இருக்கு. எங்க ஒடிசால ஒரு நல்ல ஹாஸ்பிட்டல் 200 கிலோமீட்டர் சுற்றுவட்டத்துல இல்லை. நான் இருக்கிறது வந்து கொராப்புட் அப்படின்ற ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல நான் இருக்கேன். அந்த டிஸ்ட்ரிக்ட்ல ஜெய்ப்பூர்னு ஒரு ஊர், அது வந்து கொஞ்சம் டெவலப்டு ஏரியா. அங்கேயும் ஹாஸ்பிட்டல் ஒன்றும் இல்லை. அங்கேருந்து நல்ல ஹாஸ்பிட்டல் போனால் ஒரு மலை ஏறி ஆஷாக்கரன் சொல்லிட்டு பேர் கூட நான் சொல்கிறேன், நீங்கள் டைப் பண்ணி கூகுளில் டைப் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஆஷாக்கரன் ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கும். அங்கே தான் எல்லாரும் போவாங்க. எப்படியாப்பட்ட ஆளுமே மோஸ்ட்லி அங்கே தான் போவாங்க. அந்த ஹாஸ்பிட்டல் எவ்வளோ பெருசு இருக்குன்னா, நம்ம திமிரி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சைஸ் தான் இருக்கும். பாலாஜி லெவலில் கூட அடுக்குமாடி அடுக்குமாடியாக கிடையாது. ஒரு எமர்ஜென்சினா நாங்கள் ஒடிசாலேருந்து ஒன்று புவனேஸ்வர், அதாவது நாங்கள் இருக்கிற ஏரியா, நாங்கள் இருக்கிற ஏரியாலேருந்து ஒன்று புவனேஸ்வர் போனோம், அப்படி இல்லைன்னா வைசாக் வரணும், விசாகப்பட்டினம் சுற்று வட்டாரத்துல ஒரு மெடிக்கல் ஹாஸ்பிட்டல் கூட இல்லை. எங்களோட விஷயம் என்னன்னா ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல், அதாவது சிஎம்சி போல எப்படியாச்சும் அங்க கட்டணும்ன்ட்டு. இதுக்கு நான் வந்து பணத்துக்காக நாங்க மோஸ்ட்லி நான் எதுவும் நான் பேசல. நான் இது எதுக்காக உங்ககிட்ட நான் சொல்ல வரேன்னா ப்ரேயர் பாயிண்ட். ஜோஷுவா பத்தி எல்லாருக்கும் உங்களுக்கு தெரியும். யோசுவா அவர் தான் யுத்தம் பண்ண போனார். மோசே சொல்லிட்டாரு யுத்தம் பண்றதுக்கு போன்ட்டு. அவர் யுத்தம் பண்றதுக்கு ஆட்களை கூட்டிட்டு போறாரு. அவர் தான் யுத்தம் பண்ணாரு. ஆனா பின்னாடி சப்போர்ட்ல யார் இருந்தது? யாரு? ஆண்டவர் இருந்தாரு. யார் மூலமா சப்போர்ட் பண்ணாரு ஆண்டவர்? மோசே. மோசேயோட கைகள் கீழே இறங்குறப்ப என்னாச்சு? இஸ்ரேல் தோத்தாங்க, அவங்க ஜெயிச்சாங்க. ஆனா கை உயர்றப்ப யார் ஜெயிச்சாங்க? நாங்களாம் மோசேக்கள் கிடையாது, நாங்களாம் ஜோஷுவாக்கள். நீங்களா யாரு? மோசேக்கள். மோசே எப்படி கை தூக்குனாரோ அது போல நீங்க செய்ய வேண்டியது என்னன்னா ஜெபம். அநேக தேவைகள் இருக்கு. இன்னும் நாங்க இடம் வாங்கல, ஒரு பெரிய இடத்த பார்த்துட்டு இருக்கிறோம். ஒரு ஏக்கர் கணக்குல இருந்தா ஒரு சிஎம்சி போல ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டலாம் அப்படின்ட்டு. அந்த ஹாஸ்பிட்டலுக்காக ப்ரேயர் பண்ணிக்கோங்க. இடம் வாங்கணும், அது பில்ட் பண்ணணும். பணம் எப்படினாலும் ஆண்டவர் கொடுத்துருவாரு, ஆட்கள் தேவை. பணம் எப்படின்றதுக்குள்ள ஆண்டவர் கொடுத்துருவாரு. ஆனா ஆட்கள் 3 வருஷம் படிப்பு தேவை, டாக்டர்ஸ்க்கு 5 வருஷம் படிப்பு தேவை. அதனால ஆட்கள் தேவை. ஆட்களுக்காக ஜெபிங்க. உங்களுக்கு நீங்க வந்து இங்க இருக்கிறதுனால அதை பத்தி மோஸ்ட்லி தெரியாது. ஆனா அங்க எவ்வளவு பிரச்சனை போகுது. ஒடிசால மட்டும் இல்ல, நான் ஒடிசா இருக்கிறதுனால நான் அதை பத்தி பேசுறேன். ஆனா அது போல யூபி, எம்பி இப்படி நிறைய இடத்துல பயங்கர பிரச்சனை. சாப்பாட்டு கூட வழி இருக்காது. ஆனா போயிட்டு மத்த இதுக்காக சண்டை பண்ணிப்பாங்க, கொல்றதுக்கு போவாங்க. ஆனா அவங்களுக்கு சாப்பாடு கூட வழி இருக்காது. எதனா ஒரு 1000 ரூபாய் யாருன்னா காசு கொடுக்குறேன்னு சொல்லிட்டா நாங்க போயிருவாங்க. குடி, கஞ்சா ஃபுல், அங்க ஃபுல்லா தோட்டம். இங்க ஆக்சுவலி உங்களுக்கு ஒன்று தெரியுங்களா கஞ்சால எங்கிருந்து வருதுன்ட்டு? இங்கிருந்து பைக்ல வராங்க. எங்க இங்கிருந்து பைக்ல வராங்க அங்க வாங்கிட்டு வரதுக்கு. அந்த அளவுக்கு அங்க விளைச்சல் இருக்கும். That's legalised மாதிரி, எதுவும் கண்டுக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப பயங்கரம். நிறைய வாலிபர்கள் இருக்கிறாங்க, ஆனா எல்லாரும் அழிந்து போயிட்டு இருக்கிறாங்க. ஹாஸ்பிட்டல்ஸ் இல்லை. அண்ட் எஜுகேஷன், நமக்கு இங்க எஜுகேஷன் பத்தி உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்ல. நம்ம கவர்மெண்ட்ல ஒரு 10,000 ரூபாய் அந்த வருஷத்துல ஒரு கோர்ஸ் முடிச்சிடலாம். ஆனா எஜுகேஷன் கவர்மெண்ட்ல, நீங்க ஒடிசால கவர்மெண்ட்ல படிக்கணும்னாலுமே உங்களுக்கு ஒரு எக்ஸாம் இருக்கு. அந்த எக்ஸாம்ல பாஸ் பண்ண 12th exam. Actually இங்க 11th 12th வந்து ஸ்கூல், அங்க 11th 12த்துமே காலேஜ் தான். அந்த காலேஜ் அங்க நீங்க பாத்தீங்கன்னா அந்த கதையில பெரிய கதை எனக்கு கொடுத்தது 10 நிமிஷம் தான். அதனால நான் வந்து சீக்கிரமா சொல்லி முடிச்சு நான் போகணும்னு பாக்குறேன். அதுக்காக தான் எடுலைட்டு நாங்கள் ஒரு ப்ரோக்ராம் வச்சிருக்கோம். எத்தனை பேர் அங்க மெடிக்கல் கோர்ஸ் ஒன்று இருக்குன்னு யாருக்குமே தெரியுது. அவங்களுக்கு தெரிஞ்சது எல்லாமே காமர்ஸ், அக்கௌண்ட்ஸ். எப்படியாப்பட்ட பெரிய பெரிய நல்ல மார்க் 12th score பண்ணியிருந்தாலும் அவங்க என்ன மார்க் என்ன போய் எடுப்பாங்கன்னா, ஒன்று காமர்ஸ் எடுப்பாங்க, இல்லைன்னா ஏன்னா இங்கிலீஷ் எடுப்பாங்க, அவ்வளோதான் அவங்களுக்கு தெரிஞ்சது. அவங்களுக்கு மெடிக்கல்ன்றது ஒன்று இருக்கவே தெரியாது. எங்க கூட போன வருஷம் ஒரு பையன் ட்ராவல் பண்ணான், 450 மார்க் நீட்டில் எடுத்தான். அவனுக்கு வந்து சம் கேஸ்ட்டை பற்றி பேசுனதுனால அவன் நீட்டுக்கு அப்ளை பண்ணல கவுன்சிலிங். அதனால அவனுக்கு போன வருஷம் கிடைச்சிருக்கும், ஆனால் அப்ளை பண்ணதுனால அவனுக்கு கிடைக்கல. ஆனால் அவனுக்கு நாங்கள் கேட்குறோம் பேராமெடிக்கல்னு ஒரு கோர்ஸ் இங்கே இருக்குன்னு உனக்கு தெரியுமான்ட்டு. அவனுக்கு நீட் தெரியுது அவனுக்கு, ஆனால் பேராமெடிக்கல் தெரில. பேராமெடிக்கல்னு ஒன்று இருக்குது. அவன் போயிட்டு பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி படிச்சுட்டு இருக்கான். அப்புறம் அவனை கூப்பிட்டாங்க, இந்த வருஷம் நீட்டுக்கு ட்ரைனிங் கொடுத்தோம். அது போல் எங்கள் கூட வந்து இப்போதைக்கு ஒரு 7 பிள்ளைங்க இருக்கிறாங்க. 7 பிள்ளைங்க நாங்கள் படிக்க வச்சுட்டு இருக்கோம். 4 பெண்கள், 3 ஆண்கள், இப்படி நாங்கள் படிக்க வைக்கிறோம். அவங்களுக்கும் எங்ககிட்ட ஃபண்ட்ஸ் இல்லை, ஆனால் ஆண்டு நடத்துறாரு. இப்போ நான் உங்ககிட்ட கேட்கறதெல்லாம் நான் பணத்தெல்லாம் கேட்கல. உங்ககிட்ட நான் கேட்கறது என்ன, உங்க முழங்கால கேட்குறேன். முழங்கால் போட்டுட்டு எங்களுக்காக ஜெபிப்பீங்களா? யார் யார் ஜெபிப்பீங்க? நீங்க ஜெபிக்கிற ஜெபம் அங்க ஒரு அறுவடையை கொண்டு வரும். நீங்க ஜெபிக்கிற ஜெபம் எவனா ஒருத்தன் பணத்தை தந்து கொடுத்துட்டு போவான். ஜெபம் தான் முக்கியம். உங்ககிட்ட நான் கேட்கறது ஜெபம் மட்டும் தான். எங்க ஒடிசாக்காக நீங்க ஜெபிக்கணும். நிறைய ஹாஸ்பிட்டல் எழுப்பணும். நாங்கள் டெலிமெடிசன் யூனிட்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்றோம். அதாவது சிஎம்சி எப்படி ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் பேஸா வச்சுட்டு அங்கங்கங்க குட்டி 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 ஹாஸ்பிட்டல் வச்சிருக்காங்க பார்த்தீங்களா, அது போல டெலிமெடிசன் ஒவ்வொரு ஊர்லயும் டெலிமெடிசன் யூனிட் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். இதுக்கு எங்களுக்கு ஆட்கள் தேவை, பணம் தேவை. இதுக்கு நீங்க என்ன செய்யணும்னா ஜெபம். அந்த ஜெபத்தை பண்ணுனீங்கன்னா கண்டிப்பா ஆண்டவர் ஆட்களை கொண்டு வருவாரு, ஜெபத்தையும் கொண்டு வருவாரு. யாராவது ஒருத்தர் இந்த ஜெப குறிப்புகளுக்காக நீங்க ஜெபிச்சா நல்லா இருக்கும். இப்ப தேசத்தினில் பிரியமான தேவனே,
மூத்த மிஷனரி எமில் ஜெபசிங் ஐயா இப்படி சொல்லுவார், உங்களையே கொடுங்க இந்திய தேசத்திற்காக, வட மாநிலத்திற்காக. இல்லையா உங்க முழங்கால கொடுங்க, இல்லையா உங்க காணிக்கைனா கொடுங்க. அல்லேலூயா. உங்களையே கொடுங்க, உங்க முழங்கால கொடுங்க, இல்லைன்னா உங்க காணிக்கை கொடுங்க. அதனால அருமையான நம்ம இங்க ஒரு மிஷினரி இருக்கிறார். நீங்க அவருக்காக ஜெபத்தை கொடுங்க, முடிஞ்ச காணிக்கை கூட கொடுத்து தாங்குங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஒரிசாவுக்காக ஐயா ஜெபம் பண்ணுவாங்க.
கிருபையா எங்களை நேசிக்கிறவரே, பரிசுத்தரே, பரலோகத்தின் நல்ல ராஜாவே, இந்த மனமகிழ்ச்சி நல்ல இறைவழைக்காக வருகின்றோம். தேவரீர் ஆண்டவரே, இதோ நாங்கள் எல்லாம் ஆண்டவரே எங்கள் மாநிலங்களிலே சுகபத்திரமாய் ஆண்டவரே நாங்கள் இருக்கிறோம். ஆனால் இதோ இந்த மிஷினரியுடைய இந்த ஆண்டவரே அப்பா இந்த சாட்சியை கேட்கின்ற பொழுது, ஆண்டவரே அவருடைய ஊழியங்களை பார்க்கின்ற பொழுது எங்கள் உள்ளங்கள் எல்லாம் உடைகிறது சுவாமி. ஆண்டவரே அப்பா, இதோ கர்த்தாவே மருத்துவ உதவிகள் அற்றவர்களாக, ஆண்டவரே படிப்பறிவில்லாதவர்களாக, கல்வி கற்க முடியாதவர்களாக, இயலாதவர்களாக, வசதி வாய்ப்பற்றவர்களாக அநேக பிள்ளைகள் ஆண்டவரே ஆத்துமாக்கள் அழிந்து கொண்டிருக்கிறது சுவாமி. ஆண்டவரே அப்பா, அப்படிப்பட்ட இடங்களிலே அநேக மருத்துவமனைகளை ஸ்தாபிக்கவும், ஆண்டவரே அநேக பிள்ளைகளை படிக்க வைக்க, ஆண்டவரே மருத்துவ படிப்பிற்காகவும் மற்ற ஆண்டவரே எல்லா விஞ்ஞான படிப்புகளுக்காகவும் பிள்ளைகளை ஆயத்தப்படுத்தவும் ஆண்டவரே அப்பா இதோ பிள்ளைகள் எடுத்திருக்கின்ற பிரயாசங்கள் பெரியது. ஆனால் ஆண்டவரே எல்லாவற்றை பார்க்கிலும் கர்த்தர் நீர் பெரியவர் அப்பா. ஆண்டவரே இப்படிப்பட்ட தேவைகளை சந்திக்க ஆண்டவர் தாமே கர்த்தாவே உம்முடைய உதவி கரங்களை நீட்டும்படியாய் ஆண்டவரே அப்பா அவர்கள் கேட்பதெல்லாம் ஆண்டவரே எங்களுடைய வாழ்நாட்களிலே மிஷினரிகளுக்காக நாங்கள் ஜெபிக்க வேண்டும் என்கின்ற ஆண்டவரே ஒரு தாக்கத்தை இந்த நாளிலே எங்கள் உள்ளத்திலே ஊற்றினீரே, அந்த கிருபைக்காக நன்றி கர்த்தாவே. ஆண்டவரே அநேக மிஷினரிகளை தாங்கத்தக்கவர்களை ஆண்டவரே அப்பா நீர் எழுப்புவீராக. இந்த கூட்டங்களிலே ஆண்டவரே வந்து கலந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு மிஷினரிகளை தாங்க வேண்டும் என்கின்ற எண்ணங்களை ஆண்டவரே இந்த ஊழியங்களுக்கு கொடுத்து உதாரத்துவமாய் உதவ வேண்டும் என்ற ஆண்டவரே ஊழியத்தை தாங்க ஒவ்வொருவரையும் எழுப்புவீராக ராஜா. மாத்திரமல்ல, கொடுக்க மாத்திரமல்ல, ஆண்டவரே அநேக பிள்ளைகள் இதற்காக ஜெபிக்க எழுப்புவீராக ராஜா. ஆண்டவரே அவர்களுடைய மிஷினருடைய ஆண்டவரே குடும்பங்களை விட்டு, ஆண்டவரே தன்னுடைய தாய் தகப்பனை விட்டு, சொந்த பந்தங்களை விட்டு, சபைகளை விட்டு ஆண்டவரே இப்படிப்பட்ட மக்களுக்காக ஆண்டவரே திறப்பிலே நின்று ஜெபிக்கிறவர்களாக, உழைத்து பல திட்டங்களை தீட்டுகிறவர்களாக அவர்களை எடுத்து பயன்படுத்துவீராக. ஆண்டவரே அந்நிய கண்கள் அல்ல, எங்கள் சொந்த கண்களே அப்படிப்பட்ட மருத்துவர்களை காணட்டும் சுவாமி. அதற்காய் கொடுக்கிறவர்களை உண்டாக்குவீராக, ஏற்படுத்துவீராக. ஒப்பு கொடுக்கிறோம், தாழ்த்துகிறோம், அர்ப்பணிக்கின்றோம். இறைமைந்தன் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.